சொல்லுங்கள், எந்த ஊருண்ணா?
நான் நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வரோங்க.
ஆ.
எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது.
சரி.
பதினெட்டுலேருந்து எனக்கு ஸ்டென்த்து வச்சது.
ஆ.
பதினெட்டில் ஸ்டென்த்து வச்சு பத்தொம்போது இருபது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். ரொம்ப ஹார்ட் ப்ராப்ளம் இருந்ததுன்னு ரொம்ப வலி எடுத்துன்னு டிப்ளியம்க்கு போனேன், ஓமந்தூராருக்கு போனேன், அப்போ பாண்டிச்சேரி அப்போ இது மெ- மெட்ராஸ் அப்போலோவுக்கு போனேன், பாண்டிச்சேரி பத்மாவதி டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அரியலூரில் போனேன், மதுரைப்பட்டுக்கு போனேன்.
ம். ஆ. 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 ஆ.
எங்கேயுமே முடியாதுன்ட்டானுங்க.
ஆ.
அப்போலோவுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் நாலு நாளைக்கு முன்னே சொல்ல கூ டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டாங்க. கூட்டு போயிடுங்க, நாலு நாள் தான் இருப்பாருன்னாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரியில் கேள்விப்பட்டு, இந்த பாயிட கேள்விப்பட்டு நான் இப்போ வந்து ஏழு வாரம் வர சொன்னார்.
ஆ.
ஏழு வாரம் வரது ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போ இந்த ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மாத்திரை வந்து இப்போ நான் சாப்பிட்றது இல்லை.
ம்.
எந்த மாத்திரையும் கிடையாது. எந்த இப்போ இப்போ வந்து நீ இப்போ ஒன்றரை வருஷம் ஒரு ஆமாம் இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ இருபத்தி மூணு வேலை இப்போ ஒன்றரை வருஷமாக நான் மாத்திரை சாப்பிட்றது இல்லை.
ம். ஆ.
இப்போ அதெல்லாம் ஆண்டதுனால இப்போ நல்லா இருக்கிறேன் நான். எந்த குறைபாடும் கிடையாது.
மாத்திரை சாப்பிட்றதில்ல ஒன்றரை வருஷமாக?
மாத்திரை கிடையவே கிடையாது. ஆமாம், ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் மாத்திரை சாப்பிட்டு.
ம். இது யூடியூப்பில் போடலாமா?
தாராளமாக போடலாம்.